அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயம் 31. மாயை தெளிந்தது. மனமானது இருவேறு நிலைகளில் செயல்படுகிறது என்பதை மெய்ஞானம் மட்டுமல்ல விஞ்ஞானமும் ஒப்புக்கொள்கிறது. ஒன்று தூல மனம், மற்றது சூட்சும ஆழ்மனம். இரண்டுமே இருவேறு தளங்களில் இயங்குகின்றன. நாம் பெரும்பாலும் தூல மனத்துடன் தான் நம்மை இணைத்துக் கொள்கிறோம். இந்த தளம் அறியாமை நிறைந்தது. கண்களால் காணும் புறப்பொருட்கள் கொடுக்கும் அறிவும் வரட்டும் கல்வி அறிவு கொடுக்கும் ஞானமும் தான் இதில் மிச்சம். தூல மனம் கண்களால் காண்பவற்றை மட்டுமே உள்வாங்கிக் கொள்கிறது. அதனை மட்டுமே நம்புகிறது. எல்லோருடனும் எல்லோவற்றுக்கும் தர்க்கம் செய்கிறது. நம்முடைய தன் முனைப்பை முனை மழுங்காமல் பாதுகாப்பது தூல மனம்தான். வித்யா கர்வமும் தான் என்ற அகம்பாவமும் இந்த மனத்தில் இருந்துதான் வேர் பரப்பி கிளை விரித்து விஷ விருட்சமாக வானலாவ வளர்கின்றன. ஆனால் நல்ல வேளையாக தூல மனத்தோடு மட்டுமே மனித இனம் படைக்கப்படவில்லை. அது இயங்கும் வேறு ஒரு தளமும் உண்டு. அதனை சூட்சும மனம் என குறிப்பிடுகிறார்கள். தூல மனம் மேகம் எனில் சூட்சும மனமோ வானம். தூல மனம் ஒரு துளி நீர் எனில் சூட்சும மனம் சமுத்திரம். சூட்சும தளத்தில் செயல்படும் போது தான் என்ற அகம்பாவம் முற்றிலுமாக கரைந்து போய் பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த பேர் இயக்கத்துடன் மனம் இணைகிறது. அந்த இணைப்பினால் வெளியில் பறந்து கிடக்கும் பேரறிவும் ஆற்றலும் தனி மனதிற்கு கிடைக்கின்றன. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஏரியிலிருந்து ஒரு வாய்க்காலை வெட்டிவிட்டால் அதில் எத்தனை ஆவேசத்துடன் நீர் பாயுமோ அத்தனை வேகத்துடன் பிரபஞ்ச ஆற்றல் தனி மனதிடம் பாய்கிறது. வலிமையற்ற மனதிற்கு அந்த பேராற்றலை தாங்கும் சக்தி கிடையாது. அதனால் முதலில் மனதின் வலிமையையும் ஆக்கத்தையும் வளர்த்து கொண்டு அதற்கு பிறகு சிறிது சிறிதாக பயிற்சியின் மூலமாக அந்த பிரபஞ்ச சக்தியை தொட முயற்சிக்க வேண்டும். பிறகு மெல்ல மெல்ல நிரந்தரமாக நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார்கள். பரத கண்டத்தில் தோன்றிய அத்தனை ஞானிகளும் முனி புங்கவர்களும் யோகிகளும் வாழ்க்கையின் ஒரே குறிக்கோளாக கண்டது இந்த இணைப்பையே. வேதங்களும் வேதங்களுக்கு அடுத்தபடியாக அவற்றின் அங்கங்களாக தோன்றிய ஆரண்யங்களும் வேத அந்தமாகிய உபநிடதங்களும் அடிநாதமாக இந்த ஒரே கருத்தை தான் பதிவு செய்துள்ளன. இந்த இணைப்பை சுருக்கமாக யோகம் என்னும் சொல்லால் குறிப்பிடுவார்கள். யோகம் என்பது யுஜ் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து தோன்றியது. இதற்கு இணைத்துக் கொள்ளுதல் என அர்த்தம். தனி மனித மனம் பிரபஞ்ச அறிவுடன் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக 4 சீரிய வழிமுறைகளை உருவாக்கினார்கள். இவை முறையே ஞான யோகம், ராஜயோகம், கர்ம யோகம், பக்தி யோகம் என பெயர் பெறும். வாழ்க்கையின் ஒரே நோக்கம், இறுதி நோக்கம் இது ஒன்றே ஒன்றுதான் எனும் எண்ணம் அழுத்தமாக நமது சிந்தனைகளில் வேரூன்றி இருப்பதால் பழங்காலம் முதல் இந்த நூற்றாண்டு வரை நாம் விஞ்ஞானிகளை அதிகம் உருவாக்காமல் மெய்ஞானிகளை மட்டுமே உருவாக்கி வருகிறோம்.
பரத கண்டம் உருவாக்கிய அளவிற்கு அத்தனை மெய்ஞானிகளை உலகின் வேறு எந்த கண்டமும் எந்த காலத்திலும் உருவாக்கியதில்லை. முறையான யோக பயிற்சி இல்லாமலே கூட ஒரு சில சமயங்களில் கண நேரத்திற்கு நாம் நம் மனதை பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைத்துக் கொள்ளும் சந்தர்ப்பங்கள் நேர்வது உண்டு. பேருந்தில் சாதாரணமாக பயணம் செய்து கொண்டிருந்த போதுதான் உலகின் மிகப்பெரிய விஞ்ஞானிகளுள் ஒருவரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தன்னுடைய மிக பிரபலமான ஒட்டுறவு தத்துவத்தை முதன் முதலில் கூறினாராம். கணித மேதை ராமானுஜன் பல சிக்கல் மிகுந்த கணித பயன்பாடுகளை அனாயசமாக யோசிக்காமல் எழுதி கொண்டே போவாராம். இப்படி பல பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆச்சரியங்கள் எல்லாம் தனி மனித மனம் பிரபஞ்ச மனத்துடன் தன்னை இணைத்துக் கொண்டதால் தான் சாத்தியமாயிற்று. இவ்வளவு ஏன், நமது இயல்பு வாழ்க்கையிலே கூட அவ்வப்போது மின்னலை போல ஒரு கணம் இந்த பிரபஞ்ச பேரு அறிவை உணரும் சந்தர்ப்பங்கள் பல வாய்க்கத்தான் செய்கின்றன. நாம் தான் அவற்றை கூர்மையாக கவனிப்பதும் இல்லை. நினைத்து கொண்டே இருந்தேன், நீங்களே வந்துவிட்டீர்கள், உங்களுக்கு 100 ஆயுசு என்கிறோமே, அது வந்தவரை பற்றிய நினைப்பு எவ்வாறு வந்தது என்பதை எப்போதாவது நாம் யோசித்திருக்கிறோமா? கதைக்கு நடுவே சூட்சும மனம் பற்றி மேற்கூறிய நீண்ட விளக்கத்தினை நாம் இப்போது வழங்கியதற்கு காரணம் உண்டு. ஏனெனில் கச்சிப்பட்டு ஐஞ்சந்தி துர்க்கையின் அருளால் சில கணங்களுக்கு மழப்பாடியார் பிரபஞ்ச பேராற்றலுடன் தன்னை இணைத்துக் கொள்ளும் பேரை அடைந்தார். அதுவரை நடந்து முடிந்த அத்தனை சம்பவங்களும் கண நேரத்தில் மழப்பாடியாரின் மனதில் வந்து போயின. வேறு விதமாக யோசி, வேறு கோணத்தில் அணுகிப்பார். இப்படித்தான் ஏதாவது நடக்கும் என அப்போதே அருள்மொழிவர்மரிடம் எச்சரித்தேன். பிக்ஷுவின் வார்த்தைகள் மீண்டும் ஒருமுறை மனதில் வந்து போயின. அப்படியெனில் முன்பே இது தீர்மானிக்கப்பட்டு விட்டதா? அதாவது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்றே அத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதை போல தெரியவில்லை. இப்படித்தான் நடக்க வேண்டும் எனில் எதிரிகளிடம் நாம் சுமந்து வந்த ஓலைகள் நம்பகமான முறையில் அகப்பட்டே ஆக வேண்டும் எனில் நிச்சயம் பல முன்னேற்பாடுகளை செய்துதான் ஆக வேண்டும். முறிகளை வழக்கமான ஓலை தூக்கிகளிடமோ ஒற்றர்களிடமோ அனுப்பாமல் அனுபவம் அற்றவர்களிடம், அடையாளத்தை எளிதாக காணப்படக்கூடியவர்களிடம் அனுப்பியாக வேண்டும். அடையாளம்! ஆகா, இதனை எவ்வாறு நாம் சிந்திக்க தவறினோம்? மணியனார் சற்றே சிவந்த மேனியர், நாமோ மாநிறம். தனி ஒருவராக நாமோ இல்லை அவரோ சென்றிருந்தால் அடையாளம் காண்பது கடினம். ஆனால் இருவராக சேர்ந்து பிரபலமான ராஜபாட்டையில் உயர் ஜாதி அரேபிய புரவிகளில் ஒரு சேர பயணித்தால் நாம் சென்ற பாதையை விசாரித்து அறிவது அத்தனை கடினம் அல்லவே. அடக்கடவுளே, இதற்காகத்தான் நாகை கடகத்திலிருந்து அவசர அவசரமாக இந்த பணிக்காக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோமா? இதற்காகத்தான் பிக்ஷு கண்டிப்பாக இருவரும் சேர்ந்தேதான் பயணம் செய்ய வேண்டுமென நாகையில் கூறினாரோ?
தொண்டியில் நம்மை பிடிக்க முயன்றவர்கள் எதிரிகள்தான். அத்தனை துல்லியமாக நம்மை அந்த சத்திரத்தில் அவர்கள் பிடித்ததும் சாத்தியம்தான். ஏனெனில் நாம் அங்குதான் தங்கப் போகிறோம் என்கிற செய்திதான் பிக்ஷுவிற்கு தெரியுமே. ஏதோ ரகசிய செய்தியை கசிய விடுவதைப் போல ஒற்றர்களின் மூலம் அவரே நமது இருப்பிடத்தை எதிரிகளுக்கு தெரியப்படுத்தி இருக்கலாம். பிறகு நம்மை காப்பாற்ற முயன்றது எதற்காக? ஒருவேளை அப்போதுதான் இவை நிஜமாகவே மிக முக்கியமான ஓலைகள் என்பதை எதிரிகள் நம்புவார்கள் என்பதற்காகவா? ஒன்றை நாம் மறந்துவிடக் கூடாது. அதாவது பிக்ஷு நம்மை காப்பாற்றினாரே, அதை தவிர அந்த சத்திரத்தில் இருந்த ஒருவரிடமும் ஏன் அந்த அடியாட்களிடமும் கூட தம்மை அடையாளம் காட்டிக்கொள்ளவில்லை. எதிரிகள் நாம் தான் அவர்களின் ஆட்களை பொறுத்திருந்து தாக்கி வீழ்த்தி விட்டதாக நினைக்கக்கூடும். அப்படியெனில் பிக்ஷு நம்முடன் சம்பந்தப்பட்டிருப்பது எதிரிகளுக்கு தெரியாது, தெரியக்கூடாது எனில் நானும் கம்பன் மணியனாரும் இந்த நாடகத்தில் அத்தனை முக்கிய பாத்திரங்கள் அல்லர். முக்கியமானவர் இந்த பிக்ஷு ஒருவரே. இதற்கு ஒரே ஒரு அர்த்தம்தான் நாம் கற்பிக்க முடியும். அதாவது இப்படி எண்ணிக்கொண்டே பரமன் மழப்பாடியார் தலை நிமிர்ந்த அந்த கணத்தில் பெரிதும் உணர்ச்சி வசப்பட்டிருந்த கம்பன் மணியனார் வாளை உருவி பிக்ஷுவின் காலடியில் வைத்தார், மண்டியிட்டார். தேரரே, நான் வெறும் வீரன். எதிரிகளை போர்க்களத்தில் நேருக்கு நேராக சந்திப்பதே எனது பணி. இந்த ஒளிவு மறைவு தாக்குதல் எல்லாம் எனக்கு புதியவை, பழக்கமற்றவை. என்னுடைய பணியில் நான் தோற்றுவிட்டேன். அதை முழு மனதுடன் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் தோல்வியை வெற்றியாக மாற்றுவேன். அந்த பண்டிதனை தேடி இரவோடு இரவாக குருகூர் செல்வேன். உலகின் எந்த மூலையில் அவன் ஒளிந்து கொண்டிருந்தாலும் அவனை பிடித்து உங்கள் காலடியில் ஒப்படைப்பேன். இந்த பணியில் ஒருவேளை நான் தவறுவேன் ஆகில் இதே வாளால் எனது சிரத்தை அரிந்து கொற்றவைக்கு படைக்கிறேன் என என் வாளின் ஆணையாக. ஓங்கி உயர்ந்த மணியனாரின் வலக்கரத்தை மழப்பாடியார் அப்படியே தாங்கி பிடித்தார். சத்தியம் செய்து விடாதீர்கள். பின் பிக்ஷுவும் பேரரசரும் இதுவரை பட்டபாடு அனைத்துமே வீணாகிவிடும். பல மணி நேரம் சிந்தித்து தீட்டப்பட்ட திட்டம் அனைத்துமே வீணாகிவிடும். இதோ இதுவரை நம்மை மிரட்டி கொண்டிருந்த தேரரின் முகம் அஷ்ட கோணல்களையும் அடைந்திருப்பதை பாருங்கள். பிக்ஷு ஆனந்த தேரர் ஆச்சரியத்துடன் மழப்பாடியாரை நோக்கினார். என்ன சொல்ல வருகிறீர்கள்? மழப்பாடியார் அந்த நிலையிலும் தைரியமாகவே சிரித்தார். ஆனாலும் இத்தனை தூரத்திற்கு எங்கள் இருவரையும் விளையாட்டு பொம்மைகளாக்கி இருக்க வேண்டாம். நடந்தவற்றை சொன்னால் என்னுடைய நண்பரால் அதனை தாங்கிக் கொள்ளவே முடியாது. மழப்பாடியாரின் இந்த சொற்கள் இளையவரை பெரும் குழப்பத்தில் ஆழ்த்தின. பரவாயில்லை, சொல்லுங்கள். ஏற்கனவே மிகவும் மனம் நொந்து போயிருக்கிறேன். மேற்கொண்டு என் மனதை புண்படுத்தும் வகையில் எதுவும் கூறிவிட வேண்டாம். எதற்காக நொந்து போக வேண்டும் மணியனாரே? நம்மை அனுப்பி வைத்த காரியம் நல்ல முறையில் நிறைவேறிவிட்டது. அதற்காக மகிழ்வதுதானே நியாயம்.
நீங்கள் இப்படி பூடகமாக பேசுவதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சற்றே விளக்கமாக சொல்வீர்களா? இந்த விவகாரத்தில் முதலில் இருந்தே எனக்கு பல சந்தேகங்கள் இருந்தன. அவற்றுக்கு விளக்கங்கள் இதுவரை கிடைக்கவே இல்லை. இன்றுதான் அந்த மாயை விலகியது, வெளிச்சம் பிறந்தது. மணியனாரே, மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பிக்ஷுவும் பேரரசருமாக சேர்ந்து நம் இருவரையும் பகடை கைகளாக பயன்படுத்தி இருக்கின்றனர். பகடை கைகளா? புரியவில்லையே. ஆம், உங்களிடம் கொடுக்கப்பட்ட முறிகள் தவறான நபர்களுக்கு தவறான செய்திகளுடன் எழுதப்பட்ட பொய்யான ஓலைகள். எதிரிகளின் கைகளில் சிக்க வேண்டும் என்பதற்காகவே எழுதப்பட்ட ஓலைகள். இந்த நாடகத்தை உண்மை என நம்ப வைக்கத்தான் நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். ஒற்றர்களிடமோ ஓலை தூக்கிகளிடமோ கொடுத்து அனுப்ப வேண்டிய ஓலைகளை உங்களிடம் கொடுத்ததும் உங்களை தனியாக அனுப்பாமல் கூடவே என்னை சேர்த்து விட்டதும் கூட அந்த நாடகத்தின் ஒரு பகுதிதான். ஒரு குருடன் கூட நாம் சென்ற பாதையை விசாரித்து பின் தொடர்ந்து விடலாம். என்ன தேரரே, நான் சொல்வது சரிதானா? பிக்ஷுவின் முகத்தில் தெரிந்த உணர்ச்சிகளை அடையாளம் காண்பது சிரமமாக இருந்தது. ஆச்சரியமும் மெல்லிய மகிழ்ச்சியும் அதில் தெரிந்தன. மேலே சொல்லுங்கள் என்றார் அவர் மெல்ல. தொண்டியில் நாம் சரியாக அடையாளம் காணப்பட வேண்டும் என்பதற்காகவே குறிப்பிட்ட சத்திரத்தில் தங்க வைக்கப்பட்டோம். நாம் ரகசியமாக ராஜாங்க ஓலைகளை சுமந்து செல்கிறோம் என்னும் செய்தி எதிரிகளுக்கு ஏதோ ஒரு முறையில் தெரிவிக்கப்பட்டது. திட்டமிட்டபடியே எதிரிகள் ஒரு திருட்டு நாடகத்தை நடத்தி நமது ஓலைகளை கவர முயன்றார்கள். சரி, இவர் எதற்காக நம்மை காப்பாற்ற வந்தார்? அவர்கள் ஓலைகளை அபகரித்துக் கொண்டு செல்லட்டும் என விட்டுவிட வேண்டியதுதானே? நல்ல கேள்விதான். இந்த நாடகம் முற்றிலும் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக நடைபெற வேண்டுமெனில் நமது ஓலைகள் எதிரிகளின் கரங்களில் எளிதில் அகப்பட்டுவிடக் கூடாது. அது மிக மிக முக்கியம். ஒன்றை கவனித்தீர்களா? பிக்ஷு சொல்லி வைத்தார் போல சரியான நேரத்தில் அங்கே வந்து நம்மை காப்பாற்றினாரே தவிர தொடர்ந்து நம்முடன் பயணிக்கவே இல்லை. நம்மை நிலமார்க்கமாக வர சொல்லிவிட்டு அவர் நீர்வழியை பின்பற்றினார். ஏனெனில் எதிரிகளின் கவனம் நம் மீது முழுவதுமாக படிந்திருந்தால் அவரை ஒருவருமே கவனிக்க மாட்டார்கள் இல்லையா? என்னுடைய யூகங்கள் மட்டும் சரியெனில் உண்மையான ஓலைகளை கொண்டு செல்வது நாம் அல்ல, இந்த தேரர்தான். காம்போஜத்து கப்பலில் இவர் பிரயாணம் செய்கிறார் என பொற்கையில் நமக்கு வழிகாட்டிய பிக்ஷு புகன்றதுமே நானும் சிறிது குழம்பி விட்டேன். சில நாட்களுக்கு முன்னர் தானே இவர் நமது தாய் மண்ணில் கால் பதித்தார். அதற்குள் மீண்டும் பிரயாணமா? ஆகா, ஒருவேளை அவ்வாறு இருக்குமோ என எண்ணிவிட்டு வாய்ப்பிழந்து நின்று விட்டார் மணியர்.
என்ன சொல்கிறீர்கள்? இப்போது மழப்பாடியார் சற்றே குழப்பமடைந்தார். இந்த திட்டத்தின் சூத்திரதாரி யார் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல பிக்ஷுவோ பேரரசரோ இந்த திட்டத்தை தீட்டவில்லை. அந்த பெருமையை இவர்களுக்கு கொடுக்காதீர்கள். இதன் சூத்திரதாரி கொற்கை கடலில் நங்கூரம் பாய்ச்சி நிற்கும் அந்த மாக்களத்தில் இருக்கிறார் என்றார் மணியனார். மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.